Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் வருகின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தல் இந்தியா கூட்டணி சார்பில் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட தாராபுரம் சட்டமன்ற தொகுதி தலைமை தேர்தல் பணிமனையை அமைச்சர்கள் மு.பெ. சாமிநாதன், கயல்விழி செல்வராஜ், தாராபுரம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கோட்டை அப்பாஸ், மாவட்ட செயலாளர் பத்மநாபன், நகர செயலாளர் முருகானந்தம், செயற்குழு உறுப்பினர் தனசேகர், ஒன்றிய செயலாளர் SVS Senthilkumar, Dharapuram நகரமன்ற தலைவர் பாப்பு கண்ணன், இந்தியா கூட்டணியின் ஈரோடு பாராளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் பிரகாஷ் தேர்தல் பணிமனையை திறந்து வைத்தனர். பின்பு கூட்டணி கட்சியினர் திமுக வெற்றி பெற எங்களுடைய தேர்தல் பணி அல்லும் பகலும் அயராது உழைப்போம் என்று வேட்பாளர் பிரகாஷ், ஈரோடு பாராளுமன்ற தொகுதி வளர்ச்சியில் என் பங்கு, தாராபுரம் தொகுதியில் என்றும் உங்களுடன் இருப்பேன் என்று பல வளர்ச்சி திட்டங்களை பாராளுமன்றத்தில் என் குரல் ஒலிக்க என்னை வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். தேர்தல் பணிமனை திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைத்து கூட்டணி கட்சியினருக்கு நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்தார். நகர செயலாளர் முருகானந்தம் பங்கேற்ற கூட்டணி கட்சிகள் இந்திய காங்கிரஸ், இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், திராவிட இயக்க தமிழர் பேரவை, ஆதித்தமிழர் பேரவை, மறுமலர்ச்சி முக்குலத்தோர் புலிப்படை, திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட கழகம், கொங்குநாடு மக்கள், மனிதநேய மக்கள், தமிழக வாழ்வுரிமை, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மக்கள் நீதி மய்யம், தமிழ் புலிகள் கட்சி, மனிதநேய ஜனநாயக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள். இதில் மாவட்ட நிர்வாகிகள், தலைமை கழக தொகுதி பொறுப்பாளர், ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் மரியாதை நிமித்தமாக சால்வை அணிவிக்கப்பட்டது. தேர்தல் பணிமனை திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் கட்சி நிர்வாகிகள் தன் வருகையை பதிவிட்டுச் சென்றனர்.
கடந்து இது ஒரு முக்கியத்துவமான தேர்தலாக இது மாறி இருக்கு. கிட்டத்தட்ட 75 ஆண்டு கால இந்திய சுதந்திர இந்தியாவில் நடைபெறாத ஒரு மோசமான ஒரு ஆட்சி வந்து இந்த இந்தியாவில் நடந்து, இந்த ஒற்றை, அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த தேர்தலை நடத்த மோடி அரசு வந்து இன்னைக்கு திட்டமிட்டு இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த தேர்தலை வந்து நம்ம மிகப்பெரிய வெற்றி இந்திய கூட்டணி வந்து அமைச்சு பெரிய வெற்றி பெறலைன்னா நாளை பின்னாடி வந்து இந்த தேர்தலை இறுதி தேர்தலுங்கிற சூழ்நிலை கண்டிப்பாக உருவாக்குறதுக்கான வாய்ப்பை அவங்க ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை இப்போ நம்ம கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே இப்போ பேசினாங்க. காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உட்பட நம்ம எல்லாருமே இப்போ பேசினாங்க. அதில் வந்து உங்களுக்கு தெரியாத எதுவுமே கிடையாதுங்க. ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே இன்னைக்கு விலைவாசி எல்லாம் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த 10-12 ஆண்டு கால அவங்களுடைய ஆட்சியில அதாவது ஒரு குடும்பம் நடத்த முடியாத அளவுக்கு அந்த விலைவாசி வந்து புரட்டி போட்டிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரிதான் இந்தியா வந்து அப்படியே கார்பரேட் அரசியல் மாதிரி மாத்தி சமூக அரசியலே கிடையாதுங்க. அந்த மேல் இருக்கிற மேல்தட்டு மேல்தட்டாவே இருக்கிறாங்க, கீழ்த்தட்டுக்கு ரொம்ப கீழே போற அளவுக்கு சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க. ஒரு சில ஒரு சிலருக்காகத்தான் இந்த மோடி வந்து இந்த ஆட்சியை நடத்திக்கிட்டு இருந்தாரே தவிர ஒரு ஜனநாயக ஆட்சி வந்து இங்க நடக்கவே இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை பண்ணியிருக்காங்க. இந்த இந்திய கூட்டணி அமையறதுக்கு முக்கிய காரணமா இருந்த தலைவர்கள் ஒரு தலைவர் தான் நம்ம தளபதி அவங்க.
தேர்தலினுடைய இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக வருகை அண்ணன் KE Prakash அவர்களுக்கும் மற்றும் இந்த தாராபுரம்.